திரு சிற்றம்பலம் இன்னாளுடைய சுனே போற்றி இந்நாட்டுவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் மகர ராசிக்கு உண்டான ஏப்ரல் மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம் மகர ராசிக்கு இந்த ஏப்ரல் மாத பலன் வரும் பொழுது உங்களுடைய இளவை சனி முடிஞ்சிருச்சு இருபத்தி ஒன்பதாம் தேதியே வந்து உங்களுக்கு டோட்டலா உங்களை பிடித்திருக்கக்கூடிய சனி பகவானுடைய தாக்கம் முற்றிலும் விலகிடும் அப்போ மூணாம் வீட்டுக்கு சனி போயிடுறார் அப்ப ராசிக்கு மூணாம் இடத்துல பாத்துட்டீங்கன்னா ஐந்து கிரக கூட்டுச் உண்டு ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா இந்த கூட்டு சேர்க்கை அப்படிங்கிறது ஒரு ரெண்டு மூன்று மாதங்களுக்கு இந்த கூட்டு சேர்க்கை அப்படிங்கிறது அவ்வளவு சிறப்பு கிடையாது ஏன் அப்படின்னா இந்த சனி ராகு அதே போல பாருங்க சுக்ரன் ராகு சனி சுக்கரன் சூரியன் ராகு சனி புதன் இது இப்படி கூட்டு கிரக சேர்க்கை உங்க ஜாதகத்தில் இருந்தால் கொஞ்சம் கவனமா இருக்கணும் ஏன் அப்படி சொல்றேன்னு பாத்துக்கணும் இந்த மாதம் மட்டும் மூணு கிரகங்கள் நீசமாகறாங்க செவ்வாய் நீசம் ஆகுது புதன் நீசம் ஆகுது சுக்ரன் பதிமூணாம் தேதி வரைக்கும் உச்சம்தான் ஆனா உச்சமாக இருந்தாலும் பக்ரகதி அடைகிறார் அப்போ ஒரு கிரகம் வக்ர அதாவது வக்ரமான கிரகங்கள் உச்சமான கிரகங்கள் அப்படிங்கிறது ஒரு சில விதிமுறைகள் உண்டு அப்ப சுக்கரன் உச்சமாகி நிலை அடையும் பொழுது கண்டிப்பாக நீச பலனை கொடுத்தே தீரும் அப்ப பதிமூணாம் தேதி வரைக்கும் இங்க சுக்ரனுக்கு வேலையே இல்லை ஏன்னா சுக்ரன் தான் உங்களுக்கு அதிர்ஷ்டத்துக்கு உண்டான கிரகம் அப்ப நீச நிலைகளை பெறும்போது எப்படி உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் வேலை செய்யும் ஜாதத்துல எப்பேற்பட்ட யோகங்களாக இருந்தாலும் எப்பேற்பட்ட அதிர்ஷ்டங்களாக இருந்தாலும் அஞ்சாம் இடம் வலுத்தாத்தான் அந்த அதிர்ஷ்டத்தை நம்ம அனுபவிக்க முடியும் அப்ப ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய மூணாம் வீட்டுக்கு சனி வரும்போது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலியாக இருந்து வந்து அந்த தடைகள் எல்லாமே உடைஞ்சிடும் ஒரு காரியங்கள் நடக்கும் மூணாம் இடத்துல கிரகங்கள் இருந்தால் தன் குடும் அதாவது ஒரு கிரகமாவது மூணுல இருந்தாத்தான் தன் குடும்பத்தை பாத்துக்குவாங்க தன்னை சார்ந்து இருக்கக்கூடிய நபர்களை பாத்துக்குவாங்க அப்படிங்கிற அமைப்பு கிரகங்கள் இருந்தா அசுப கிரகங்கள் இருந்தா பாத்துக்குவாங்க அதை சொல்லி காட்டி நம்மள அவமானப்படுத்துவாங்க அப்படிங்கிற அமைப்பு ஜாதக ரீதியாக உண்டு அப்போ புதன் நீசம் ஆகுது அப்படின்னா புதன் யார் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஆறு மற்றும் ஒன்பதாம் அதிபதி பாக்கிய அதிபதி நீசம் பெறுகிறார் அப்ப தந்தை தந்தை வழியில வரக்கூடியது இதுல எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கும் தந்தை வழி சொத்துக்கள் பூர்வீக சொத்துக்கள் அவர்களுக்கு உங்களுக்கு ஏதாவது ஒரு சண்டை சற்று பிரச்சனைகள் இதெல்லாமே கொஞ்சம் வரும் அல்லது ஆறாம் இடம் அப்படிங்கறதுனாலயும் கடன் வாங்காம இருக்கிறது நோய்க்கு கொஞ்சம் செலவு பண்றது வேலையில ஒரு திருப்தி இல்லாம இருக்கிறது இதெல்லாமே இந்த புதன்னால ஏற்படும் அடுத்தது பாருங்க செவ்வாய் நீசம் செவ்வாயார் உங்க ராசிக்கு நாலு மற்றும் பதினொன்றாம் அதிபதி அவர் நீசம் ஆகும் பொழுது கண்டிப்பாக ஆரோக்கியத்துல கவனமா இருக்கும் தந்தையினுடைய ஆரோக்கியத்திலையும் கவனமா இருக்கும் தந்தைக்காரகன் புதன் தாய்க்காரகன் செவ்வாய் ரெண்டு பேருமே நீசமா இருக்கார் அப்ப தாய் தந்தையுடைய ஆரோக்கியத்துல ரொம்ப கவனமா இருக்கும் அவர்கள் மூலமாக கொஞ்சம் கொஞ்சம் மனக்கவலைகள் ஏற்படலாம் வீடோ சொத்துக்களோ வண்டி வாகனங்களோ ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் அல்லது வந்து ஏதாவது ஒரு அதற்கு ஏதாவது ஒரு செலவு பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுக்கும் செவ்வாய் அப்படிங்கிறது பதினொன்றாம் அதிபதியாக இருக்கிறதுனால கண்டிப்பாக பெரிய லாபத்தை எதிர்பார்க்காதீங்க என்ன வரும் இருக்குது அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு போய்க்கலாம் பெரிய லாபத்தை எதிர்பார்க்க வேண்டாம் அடுத்தது குரு குரு வந்து உங்களுக்கு பன்னிரெண்டாம் அதிபதி அஞ்சுல இருக்க குரு வந்து உங்களுக்கு ராசியை பார்க்கும் வரைக்கும் பெரிய ப்ராப்ளம் கிடையாது எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் தப்பிச்சு வந்துடலாம் அப்படிங்கறது அமைப்பு அடுத்தது பாருங்க சூரியன் சூரியனை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா அதாவது மூன்றாம் வீட்டில் இருக்கார் பதிமூணாம் தேதி வரைக்கும் எட்டு புடையவர் மூணுல இருக்கிறது மறைமுகமாக இருக்கிறது மிகப்பெரிய யோகம் கெட்டவன் கெட்டால் கிட்டும் ராஜயோகம்னு சொல்லுவோம் அடுத்தது பாருங்க அவர் நாலாம் வீட்டுக்கு உச்சமாகறார் அப்ப வீடு சார்ந்ததோ சொத்துக்கள் சார்ந்ததோ திடீர் வருமானம் திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏன்னா எட்டாம் வரைஞ்சது ஷேர் மார்க்கெட் யோகம் எட்டு ரெண்டு இதெல்லாம் ஷேர் மார்க்கெட் யோகம் அப்ப இரண்டாம் அதிபதி மூணுல போய் ராகுவோட சேருது எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் பதிமூணாம் தேதிக்கு மேல உச்சமாகும் ஆகுது சோ அதுல எல்லாமே வந்து கொஞ்சம் ப்ராஃபிட் எடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு சூரியன் இங்க இருக்கிற வரைக்கும் பதிமூணாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் முன்ன பின்ன உங்களுக்கு லாஸ் ஆகலாம் அல்லது எதிர்பார்த்தது கிடைக்கலாம் கொஞ்சம் கூட பிறந்தவங்க மூலமாக ஒரு மனக்கசப்புகள் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும் அடுத்தது சுக்ரன் சுக்ரனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அஞ்சு மற்றும் பத்தாம் அதிபதி இந்த அஞ்சாம் அதிபதி சுக்ரன் உச்சமானாலும் பதிமூணாம் தேதி வரைக்கும் நீசப்பலன் தான் பதிமூணாம் தேதிக்கு மேல மீண்டும் சுக்கரன் ராகுவோட இணைந்து உச்ச மாதிர பலம் வரக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு மகாலட்சுமி கடாச்சம்னு சொல்றோம் இப்ப அஞ்சாம் இடம் அதிர்ஷ்டம் இப்ப நீங்க ஷேர்ல இருக்கிறீங்க அல்லது வந்து ஏதாவது திக்காய் இது போல ஒரு ட்ரேடிங் சம்பந்தப்பட்டது ஆன்லைன் சம்பந்தப்பட்ட வருமானங்கள் மார்க்கெட்டிங் சம்பந்தப்பட்டது ஈஸியா வரக்கூடிய வருமானம் எல்லாமே வந்து மூணாம் இடம் எட்டாம் இடம் அஞ்சாம் இடம் ரெண்டாம் இடம் பதினொன்றாம் இடம் இதனுடைய தொடர்புகள் இல்லாம ஒருத்தர் ஜெயிக்க முடியாது அப்ப இது எல்லாமே உங்களுக்கு பார்த்துட்டீங்கன்னா மூல கர்த்தாவாக இருக்கக்கூடியது அதிர்ஷ்டம் இந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது பதிமூணாம் தேதிக்கு மேலதான் தேதிக்கு மேல நீங்க பண்ணலாம் நல்லா இருந்தால் தாராளமாக நீங்க நினைக்கிறதை விட பெரிய மடங்கு வாய்ப்புகளும் உண்டு அவரே அவரை அதிபதியும் தொழில் வளர்ச்சி ஏன்னா சுக்ரன் தான் உங்களுக்கு தொழில கொடுக்கக்கூடிய கிரகம் அப்ப தொழில் நல்லா வளரும் பத்தாம் தேதிக்கு மேல அதாவது பதிமூணாம் தேதிக்கு மேல பத்தாம் அதிபதியான சுக்ரன் உச்சம் பெறும் பொழுது தொழில் ரீதியாக புதிய புதிய முயற்சிகள் தொழில் ஒரு வளர்ச்சி வருமானம் லாபங்கள் இதெல்லாம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு உண்டு இருப்பினும் செவ்வாய் இந்த மாதம் முழுவதும் அங்கதான் இருக்கிறதால பெரிய லாபங்களை எதிர்பார்க்க வேண்டாம் வர்றது கரெக்டா இருக்கும் ஏன்னா நிறைய இழந்திருப்பீங்க எழுச்சல நிறைய இழந்திருப்பீங்க நிறைய விட்டு கொடுத்து போயிருப்பீங்க போனது போகட்டும் அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவத்துக்கும் உங்களை இப்ப கொண்டு வந்திருப்பாரு மறுபடியும் நீங்க இப்ப ஃபர்ஸ்ட் இருந்து ஜீரோல இருந்து ஸ்டார்ட் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலையில கொடுக்கும் அப்ப ஈஸியா அதுக்கு ஏர்ன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பையும் உங்களுக்கு வந்து அந்த மைண்ட்ல சீக்கிரம் சம்பாதிக்கணும் சீக்கிரம் அதை கொண்டு வரணும் அப்படிங்கிற எல்லா ஒரு மைண்ட் தாத்தும் உங்களுக்கு இருக்கும் அப்ப இதுக்கு முத கை கொடுக்கணும்னா உங்களுக்கு சுக்ரன் உங்க நல்லா இருக்கணும் லக்னாதிபதி நல்லா இருக்கணும் அதே போல புதன் ஒன்பதாம் அதிபதி பாக்கியாதிபதி நல்லா இருக்கணும் அப்பக்ரனும் கொஞ்சம் பதிமூணாம் தேதி வரைக்கும் நீசம் பாக்கியாதிபதி புதன் இந்த மாதம் முழுவதும் நீசம் லக்னாதிபதி அதனால கொஞ்சம் கொஞ்சமா தான் நீங்க மூவ் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு போக முடியும் அப்படிங்கிறது இந்த மாதத்தினுடைய பலன் அப்ப ஜாதகா தசாபுத்தி நன்றாக இருந்தால் ஓரளவுக்கு சமாளிச்சு மேல வந்துடுவீங்க தசாபுத்தி இல்லையா கொஞ்சம் மெதுவாக மூவ் பண்றது நல்லது குரு பார்வை ராசிக்கு இருக்குது குரு வந்து நேரடியாக ஒன்பதாம் பார்வையா பார்த்துட்டு இருக்கார் பாக்கிய பார்வைன்னு சொல்லுவோம் அப்ப ராசிக்கு அது இருக்கிற வரைக்கும் ஓரளவுக்கு உங்களுக்கு நன்மைகளையே செய்து கொடுப்பார் அப்படிங்கறதுலயும் மாற்றம் இல்லை சோ சோ மேக்சிமம் மகர ராசிக்கு பதிமூணாம் தேதிக்கு மேல சுக்ரன் உச்சமானதுக்கு அப்புறம் உங்களுடைய தேவைகள் உங்களுடைய ஆன்மீகம் சார்ந்தது உங்களுடைய வழிபாடு சார்ந்தது குடும்பம் சார்ந்த பொருளாதாரம் சார்ந்த எல்லா விஷயத்தையும் பதிமூணாம் தேதிக்கு மேல நிச்சயமாக செய்து கொடுப்பார் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்ல இந்த கூட்டு கிரக சேர்க்கை மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் உங்க கூட பிறந்தவங்க கிட்ட கொஞ்சம் கவனமா இருக்கணும் அதே போல இந்த மூணாம் இடம் அப்படிங்கிற தைரியம் கொஞ்சம் தைரியத்தை குறைப்பார் கொஞ்சம் தைரியமாக இருந்து செயல்படுத்தும் பொழுது எல்லாமே உங்களுக்கு வெற்றியாகும் அப்படிங்கறத நம்ம சொல்லிக்கிறோம் நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவை சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்மளம் ஸ்ரீ நரசிம்மத்து சரணம்